என்னடா இது ரோட்டோரத்தில் கேனோட ஜெக்கோட ஆளுங்க நிற்கிறாங்க, நிறைய பேர் வராங்களே, இந்த மாதிரி ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வச்சுருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அண்ணா விசாரிச்சா, இதுதான்ப்பா தென்னை மரத்து கல் அப்படின்னு சொன்னார். இது வந்து அரை ஒரு அறநூறு எம்எல் இருக்கும், அறநூறுலேருந்து எழுநூறு எம்எல் இருக்கும். இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஜெக்கு விற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி இது மாதிரி விற்கிறீங்களே, உங்கள் போலீஸ் எல்லாம் எதுவும் பிடிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லைப்பா ஆந்திராலலாம் வந்து பர்மிஷன் இருக்குது, இதுதான் வந்து பர்மிஷனோட விற்கிற கல் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் எதனா மிக்சிங்கெல்லாம் எதனா பண்ணுறீங்களாண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டால், மிக்சிங்குன்னு வந்து எதுவுமே கிடையாதுப்பா, டைரெக்டாக மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே விற்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நமக்காக அண்ணா கொஞ்சம் ஊற்றி காட்டுங்கண்ணா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அண்ணா வந்து பாரு எப்படி அளக்குறது அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஒரு எழுநூறு எம்எல் இருக்கும், ஐம்பது ரூபா இப்போ வந்து ரேட்டு போகுது. இப்போல்லாம் வந்து மரம் ஏறுறவங்களுக்கு வந்து கூலி அதிகமாகி போச்சு, அதனால் வந்து நாங்கள் இந்த ஐம்பது ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு எழுநூறு எம்எல் இருக்கும், இப்படி தான்ப்பா நாங்கள்லாம் விற்றுட்ருக்கோம் அப்படின்றாரு. இவ்வளோ விற்க இது மாதிரி பண்ணுறீங்களே, உடம்புக்கெல்லாம் எதுவும் கெடுதல் இல்லைன்னா, இது இல்லைப்பா, இது தென்னை மரத்து கல், எந்த ஒரு மிக்சிங்கும் கிடையாது, அதனால் வந்து நாங்கள் விற்கிறோம். ரெண்டாவது கவர்மெண்ட்டே வந்து எங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்கு. அப்பப்போ வந்து போலீஸும் வந்து பார்த்துட்டு போவாங்க, அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைடும் ஆகுறாங்க, இந்த மாதிரி வந்து கல் கரெக்டாக தான் விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா நம்மளெல்லாம் விற்க விட மாட்டாங்க, எதனா மிக்சிங் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் நிறைய பேர் வந்து இதிலே மாத்திரை எல்லாம் போட்டு விற்கிறாங்களாமேண்ணே, இங்கேயே நான் ஆந்திராவில் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரிலாம் விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால், விற்றாலும் விற்பாங்க, நமக்கெல்லாம் தெரியாது. ஆனால் நம்ம இதை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அப்படி டவுட்டாக இருக்கிறவங்க டேரெக்டாக அந்த தென்னை மரம் கல் இறக்குற இடத்துல போயிட்டு அவங்க வந்து குடிச்சிட்டு வருவாங்க. அதனால் வந்து கல்லை மட்டும்தான் வந்து ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்டருக்கு மேலே யாராலையும் குடிக்க முடியாதுப்பா, அதுதான் இந்த கல்லோட இதே வந்து. மற்றபடி கடையில் விற்கிற அந்த மது பாட்டில்களெல்லாம் வந்து வாங்கி எவ்வளோ குடித்தாலும் தெரியாது. ஆனால் கல்லை மட்டும் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்ரு குடித்தாங்கன்னாவே அதுக்கு மேலே அவங்களுக்கு குடிக்க தோணாது. அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான்ப்பா கல்லோட மகிமை அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மகிமையோ, மது வந்து உடல் நலத்திற்கு கேடு இருந்தாலும் வந்து ஒரு சின்ன ஒரு அப்டேட்டு தான். இந்த மாதிரி வந்து ஆந்திராவில் விற்கிறாங்களே, நம்ம ஆட்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க. அது கல் குடிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நிறைய பேர் பார்டர் கிராஸ் பண்ணி போகிறாங்க ஆந்திராவில். அவங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா கல் குடிக்கிற எய்ம் தான். இந்த மாதிரி கல்லெல்லாம் விற்கிறீங்களேண்ணே, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால், எப்போனா மிக்சிங்கோ இல்லை வேறு எதனா பண்ணிட்டு மரத்துலேருந்து எப்போ எப்படிண்ணா மரத்துலேருந்து இறக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இறக்குறவங்க எதுவும் மிக்சிங் பண்ண மாட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. இது வந்து செட்டி வந்து கவுத்து வைக்கிறோம், அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு வேறு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஏதோ ஒன்று பூசி தான் வைக்கிறாங்க மரத்தில். பூசி வச்சுட்டு மறுநாள் மழை பெஞ்சாலோ இல்லை மற்றபடி வேறு எதனா பூச்சியெல்லாம் விழுந்துருக்குமேண்ணா, தண்ணி மழை தண்ணியெல்லாம் இறங்குமேண்ணா அப்படின்னு கேட்டால், மழை தண்ணியெல்லாம் இறங்காதுப்பா அவ்வளோ சீக்கிரத்தில், நாங்கள் வலை கட்டி வைக்கிறோம். பூச்சி விழுது, தேன் தேனீக்கள் அந்த மாதிரிலாம் வந்து, இல்லை ஒரு வேளை விஷப்பூச்சிகள் எதனா விழுந்து அதை குடித்தா எதனா ஒன்று ஆகுமா அப்படின்னு கேட்டால், இல்லை நாங்கள் வலை கட்டி வச்சுருக்கோம். என்ன தான் வலை கட்டி வச்சுருந்தாலும் இந்த மாதிரி ஓப்பன்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து தண்ணிக்காக நிறையா பூச்சி அப்புறமா குருவிங்களும் போய் சாப்பிடுமே, அதனால வேறு எதனா பிரச்சனை வருமானு கேட்டால் அதெல்லாம் எதுவும் வர்றதில்ல, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஒரு வேளை மரத்தில் இருக்கிற பல்லியோ இல்லை வேறு எதனா உளுந்து விஷப்பூச்சிகள் உளுந்துருந்தா அவங்க அதை அப்படியே எட்டுன்னு வந்து மரத்துலேருந்து இறக்கி எட்டுன்னு வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கப்பா. அந்த மாதிரி எதுனா இருந்தாக்க அவங்களே வந்து கீழே ஊற்றிட்டு அந்த பானையை வந்து வேறு க கழுவி மாட்டி விட்ருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், இதுதான் அளந்து வச்சிருக்காரு, எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து டேஸ்ட் பண்ணால் இனிக்குது தான் அப்படின்னு சொல்கிறாரு. நமக்கு வந்து அந்த பழக்கம் கிடையாது, அதனால் சும்மா வந்து ஒரு வீடியோ தான் நான் எடுத்தேன். அண்ணா வந்து மோகன் அவர் பேர். இதுதான் தொழிலாகவே வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக செஞ்சிட்ருக்காராம். நம்மளுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வந்தது இல்லைப்பா. நான் வந்து கூலிக்கு தான் வேலை செய்கிறேன். லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கிறது வந்து வேற ஒருத்தர், அவர் வந்து நமக்கு தின கூலிக்காக வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னார். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா.